அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன், அம்மா பாத். இந்த கவியரங்கத்தில் தான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பணத்தை மணமாக்கும் ஜகாத். விழுந்தாலும் எழுந்தாலும் எதுவும் கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் எந்த நிலையிலும் அல்லாஹ் உனக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். இறை வார்த்தைகளை வாழ்க்கையாக ஏற்று வாழ்ந்த வள்ளல் நபிமணியே, தங்களுக்கே சலாமும் சலவாத்தும். அஸ்ஸலாத்து வசலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். வறுமையை ஒழித்திடுமா ஜகாத்? வறுமையை ஒழித்திடுமா ஜகாத்? ஆம், ஒழித்திடும். இஸ்லாம் சொன்ன முறையில் வழங்கப்பட்டால். இஸ்லாம் சொன்ன முறையில் வழங்கப்பட்டால். இது ஏழை வரி அல்ல, செல்வந்தர்களின் வரி. இது ஏழை வரி அல்ல, செல்வந்தர்களின் வரி. நிலையில்லா செல்வத்தை நிலைக்கச் செய்யும் வரி. நிலையில்லா செல்வத்தை நிலைக்க செய்யும் வரி. அல் குர்ஆன் கூறும் கட்டாய வரி. அல் குர்ஆன் கூறும் கட்டாய வரி. அன்று ஏந்தல் நபி ஏவிய வரி. அன்று ஏந்தல் நபி ஏவிய வரி. கலிஃபாக்கள் கட்டி காத்த வரி. கலிஃபாக்கள் கட்டி காத்த வரி. வறிய உள்ளங்களை வாழ வைக்கும் வரி. வறிய உள்ளங்களை வாழ வைக்கும் வரி. சில்லறையை எண்ணிய கைகள் நோட்டுகளை எண்ணும் ஜக்காத்தால். சில்லறையை எண்ணிய கைகள் ரூபாய் நோட்டுகளை எண்ணும் ஜக்காத்தால். இருப்பவர்கள் மனம் திறந்து இல்லாதோர்க்கு கொடுக்கும் கொடை. இருப்பவர்கள் மனம் திறந்து இல்லாதோர்க்கு கொடுக்கும் கொடை. வறுமையை ஒழித்து பெருமை சேர்க்கும் கொடை. வறுமையை ஒழித்து பெருமை சேர்க்கும் கொடை. இது ஒரு ஆன்மீக முதலீடு. இது ஒரு ஆன்மீக முதலீடு. இது வருமான வரி அல்ல. இது வருமான வரி அல்ல. செல்வந்தர்களின் செல்வத்தை சுத்தப்படுத்தும் வரி. செல்வந்தர்களின் செல்வத்தை சுத்தப்படுத்தும் வரி. ஏழைகளின் ஏக்கத்தை போக்கும் வரி. ஏழைகளின் ஏக்கத்தை போக்கும் வரி. வறியவர்களின் வாட்டத்தை நீக்கும் வரி. வறியவர்களின் வாட்டத்தை நீக்கும் வரி.
ஜகாத் என்னும் வானின் மழை மேகங்கள் ஏழை என்னும் பாலைவனத்தில் பொழியும். ஜகாத் என்னும் வானின் மழை மேகங்கள் ஏழை என்னும் பாலைவனத்தில் பொழியும். எடுக்க எடுக்க ஊற்றெடுக்கும் அந்த ஜம்ஜம் கிணறு, எடுக்க எடுக்க ஊற்றெடுக்கும் அந்த ஜம்ஜம் கிணறு, கொடுக்க கொடுக்க ஊற்றெடுக்கும் இந்த ஜகாத் என்னும் கிணறு, கொடுக்க கொடுக்க ஊற்று எடுக்கும் இந்த ஜகாத் என்னும் கிணறு. ஜகாத் ஒரு அட்சய பாத்திரம். ஜகாத் ஒரு அட்சய பாத்திரம், அமுத சுரபி. அள்ள அள்ள குறையாது. அளவின்றி அள்ளி கொடுக்கும் ஜகாத், அளவின்றி அள்ளி கொடுக்கும் ஜகாத் மறைமுகமாக எழுதிவிடும் மறுமையின் கணக்குகளை, மறைமுகமாக எழுதிவிடும் மறுமையின் கணக்குகளை. இது மறுமைக்கான சேமிப்பு. இது மறுமைக்கான சேமிப்பு. அழித்துவிடும் சிறு பெரு பாவங்களை, அழித்துவிடும் சிறு பெரு பாவங்களை. கருதி விடாதீர் சிறு பாவத்தை சாதாரணமாக, கருதி விடாதீர் சிறு பாவத்தை சாதாரணமாக. ஏன் தெரியுமா? பொடி கற்களால் தான் பெரும் மலைகள், பொடி கற்களால் தான் பெரும் மலைகள். மறுமையில் வரவு வைக்க இம்மையில் செலவே ஏழைக்கு ஈவது. மறுமையில் வரவு வைக்க இம்மையில் செலவே ஏழைக்கு ஈவது. இது வீண் விரயம் அல்ல, இது வீண் விரயம் அல்ல, விவேகம். ஜகாத் என்பது செலவு அல்ல, ஜகாத் என்பது செலவு அல்ல, நலனுக்கான செயல், அன்பின் கொடை. வறுமை போக பகிர்ந்திட வேண்டும், வறுமை போக பகிர்ந்திட வேண்டும். மறுமையில் நமக்கான பரிசும் காத்திருக்கும், மறுமையில் நமக்கான பரிசும் காத்து இருக்கும். பொருளை பெற்றதால் நமக்கு மகிழ்ச்சி, பொருளை பெற்றதால் நமக்கு மகிழ்ச்சி. அதை பகிரவில்லை என்றால் வருமே இகழ்ச்சி, அதை பகிரவில்லை என்றால் வருமே இகழ்ச்சி. பணத்தை பகிர்ந்தாலே பயனும் பெருகும், பணத்தை பகிர்ந்தாலே பயனும் பெருகும். பணமும் மணமாகும், பணமும் மணமாகும், உள்ளமும் சுத்தமாகும், உள்ளமும் சுத்தமாகும். தர்மம் தலை காக்கும், தர்மம் தலை காக்கும். ஜகாத் தண்டனையில் இருந்து நம்மை காக்கும், ஜகாத் தண்டனையில் இருந்து நம்மை காக்கும். உணர்ந்து வாழ்வோம், ஜக்காத்தை கொடுத்து உயர்வை அடைவோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.